மகா பிரம்ம ரிஷி பத்ரிஜி அவர்கள் வந்து நைன்டிஸ் எயிட்டிஸ்லேயே ஒரு ஐஐடி அந்த காலத்துலேயே வந்துட்டு ஒரு அற்புதங்கள் நிறைந்த ஒரு ஸ்ட்ரக்சரல் இது அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப ரொம்ப நம்ப ஆரம்பிச்சார். ஸோ அந்த நம்பிக்கையின் காரணமாக தான் வந்து அவர் நிறுவியது தான் பிரமிட் ஸ்பிரிச்சுவல் சொசைட்டி மூமெண்ட். குறிக்கோள் என்னன்னா ஒரு என்லைட்டட் சோலா இருக்கணும், ஞானம் மிகுந்தவரா இருக்கணும், இக்னரன்ஸை வந்து தவிர்த்து நம்ம கார்மிக் அந்த பாவங்கள் எல்லாத்தையும் நீக்கி ஒரு நல்ல புத்துணர்ச்சியான ஒரு மனிதரா. அதுக்கு வந்து இந்த பிரமிட் எனர்ஜி வந்து ரொம்ப வந்து ஒரு ஆடட் பெனிஃபிட்னு சொல்லுவாங்க. ஒரு நம்மளுக்கு பிரமிட்ன்றோடனே என்ன ஞாபகம் வரும் அப்படின்னா, இஜிப்சியன் காலத்துல வந்து அந்த பிரமிட் வந்து கட்டியிருக்காங்க. அங்க வந்து நம்ம நிறைய பார்த்துருப்போம் படங்கள்ல அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்க ராஜாக்கள் அவங்களாம் வந்துட்டு தங்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. முக்கியமான சயின்டிஃபிக்கான காரணம் என்ன அப்படின்னா வந்துட்டு அங்க வந்து ஒரு பசங்களையும் அங்க வந்து புதைக்க வேண்டியதா இருக்கு. ஏன் அப்படின்னா அங்க எனர்ஜி ஸ்டோர் இருக்கும். அங்க வந்து அவங்க நல்லபடியா வந்து அவங்களோட ஆன்மாவும் சரி எல்லாமே வந்து அந்த ஒரு நம்பிக்கையில, ஏன்னா வந்து நிறைய அந்த எக்ஸ்பீரியன்ஸ் அனுபவங்கள் மூலமா அவங்க வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த தேர்ட் ஐ எக்ஸ்பீரியன்ஸ்னு சொல்லிட்டு அதெல்லாம் வந்து நிறைய வந்து ஒரு ரெண்டு மூணு எக்ஸ்பீரியன்ஸ் வந்திருக்கு எனக்கு. ஸோ அங்கே போய் வந்து இருக்கும். ப்ளஸ் அங்கே வந்துட்டு ஒரு ஒன் தேர்ட் கீழே இருந்து ஒன் தேர்ட். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். எல்லாருக்கும் இன்னைக்கு ஒரு அற்புதமான நாள் அமையும்னு நினைக்கிறேன். ஸோ இன்னைக்கு வந்து ரொம்ப விசேஷமான டாபிக். பத்த மகா பிரம்ம ரிஷி பத்ரிஜி அவர்கள் வந்து நைன்டிஸ் எயிட்டிஸ்லேயே ஒரு ஐஐடி அந்த காலத்துலேயே வந்துட்டு ஒரு ஞானோதயம், அது வந்து நிறைய என்லைட்டட் ஸ்டேட்டுக்கு போயிட்டு அப்போ வந்து அவருக்கு வந்து நிறைய புத்தகங்கள் படிக்க ஆரம்பிச்சாரு. அப்போ அந்த புத்தகத்தின் மூலமா வந்துட்டு அவரோட நிறைய தெளிவும் நிறைய இதுவும் கத் கத்துக்க ஆரம்பிச்சு. அப்போ ஒன்று கிடைச்சது தான் அவர் வந்து அந்த பிரமிட்ல வந்து எவ்வளோ சக்திகள், எவ்வளோ அற்புதங்கள் நிறைந்த ஒரு ஸ்ட்ரக்சரல் இது அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப ரொம்ப நம்ப ஆரம்பிச்சாரு. ஸோ அந்த நம்பிக்கையின் காரணமாக தான் வந்து அவர் நிறுவியது தான் பிரமிட் ஸ்பிரிச்சுவல் சொசைட்டி மூமெண்ட். அந்த பேரே பாருங்க, ஒரு பெரிய மூமெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வந்தாரு. ஸோ ஏன் அப்படின்னா வந்துட்டு அவரோட அந்த பிரமிட் ஓட சக்திகள், அது அது உரிய அந்த எனர்ஜி அது வந்து ரொம்ப நிறைந்து இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய புக்ஸ்ல படிச்சு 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 நிறைய வந்து அனுபவங்களும் நிறைய எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் பண்ணி அதுக்கப்புறம் அவரும் நிறைய அவரோட அனுபவங்களும் அவரோட புக்கு மூலமா எழுதி நிறைய கொண்டு வந்தாரு. ஸோ அவரோட அந்த ஒரு அந்த மொமெண்ட் அப்படின்னு சொல்ற பிஎஸ்எஸ்எம் அதை அது அதை தொடர்ந்து நிறைய பிரமிட்கள் வந்து கட்டமைக்கப்பட்டது அதை தொடர்ந்து. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து அவரோட அதை பற்றி நம்ம நம்மளோட ஸ்லைட்ஸில் வந்து தியானத்துக்கு பிறகு பார்ப்போம். இப்போ வந்து நம்ம நேற்று நிறைய பார்த்துருப்போம் பிரமிட் எனர்ஜி ஆசிரமத்தை பற்றி, நிறைய ரெண்டு ஆசிரமத்தை பற்றி பேசியிருப்போம். அதில் ஒன்று வந்து பிரமிட் இன்டர்நேஷ்னல். மெயினாக என்னன்னா ஒரு ஒருவோட ஒரு ஒருத்தரோட குறிக்கோள் என்னன்னா ஒரு என்லைட்டட் சோலாக இருக்கணும், ஞானம் மிகுந்தவராக இருக்கணும், இக்னரன்ஸை வந்து தவிர்த்து நம்ம கார்மிக் அந்த பாவங்கள் எல்லாத்தையும் நீக்கி ஒரு நல்ல புத்துணர்ச்சியான ஒரு மனிதராக வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு வந்து இந்த பிரமிட் எனர்ஜி வந்து ரொம்ப வந்து ஒரு ஆடட் பெனிஃபிட்னு சொல்லுவாங்க, ஒரு எக்ஸ்ட்ரா மைல் நம்மளுக்கு எப்பவுமே த தருது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ அப்போ வந்து ஒரு ஒரு சீனியர் மெடிடேட்டர்ஸ், நிறைய சீனியர் மெடிடேட்டர்ஸ்லாம் வந்துட்டு பிரமிட் தியானத்துல போகும்போது அவருக்கு வந்து இன்னும் நேற்று பேசின மாதிரி தான் இன்னும் உள்ள உள்ளுணர்வு போயிட்டு உள்ள தியானம் எக்ஸ்பீரியன்ஸ்லாம் நிறைய அற்புதமான எக்ஸ்பீரியன்ஸ் அனுபவங்கள்லாம் இருக்கும் அவங்களுக்கு வந்திருக்கு. ஸோ அது மூலமா வந்துட்டு அவங்களும் வந்துட்டு இந்த தியானத்தை கொண்டு வந்து கொண்டு கொண்டு செல்லிருக்காங்க, நிறைய பேர்கிட்ட எடுத்துட்டு போயிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி தான் வந்துட்டு இந்த பிரமிட் எனர்ஜின்றது வந்து ஒரு சக்தி வாய்ந்த ஒரு எனர்ஜி. ஸோ நம்மளுக்கு பிரமிட்ன்றோடனே என்ன ஞாபகம் வரும் அப்படின்னா, இஜிப்சியன் காலத்துல வந்து அந்த பிரமிட் வந்து கட்டியிருக்காங்க. அங்கே வந்து நம்ம நிறைய பார்த்துருப்போம் படங்கள்ல அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்க ராஜாக்கள் அவங்களாம் வந்துட்டு தங்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. முக்கியமான சயின்டிஃபிக்கான காரணம் என்ன அப்படின்னா வந்துட்டு அங்கே வந்து ஒரு இந்த காஸ்மிக் எனர்ஜி, இந்த புலன் எனர்ஜி, அந்த ஆற்றல்கள்லாம் வந்து அங்கே வந்து அது அது அந்த ஸ்ட்ரக்சர் அந்த ஸ்ட்ரக்சரை வந்து கட்டின உடனே அந்த எனர்ஜி வந்து அங்கே ஒரு ஸ்டோர் ஹவுஸாக மாறி பிம்பங்களாக மாறி அங்கே வந்து ஒரு ஒரு பாசிட்டிவான எனர்ஜி வந்து ஸ்டோர் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி வந்து அவங்க ஸ்ட்ரக்சரை அமைச்சு அதுக்கப்புறம் அவங்களோட ராஜாக்களையோ இல்லை அவங்களோட பசங்களையும் அங்கே வந்து புதைக்க வேண்டியதாக இருக்குது. ஏன் அப்படின்னா அங்கே எனர்ஜி ஸ்டோர் இருக்கும். அங்கே வந்து அவங்க நல்லபடியாக வந்து அவங்களோட ஆன்மாவும் சரி எல்லாமே வந்து அந்த ஒரு நம்பிக்கையில், ஏன்னா வந்து நிறைய அந்த எக்ஸ்பீரியன்ஸ் அனுபவங்கள் மூலமாக அவங்க வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ அதனால அதுக்கேற்ற மாதிரி அந்த புக்ஸும் வந்துட்டு நிறைய சயின்டிஸ்ட்டும் வந்துட்டு புக்ஸ் எழுதியிருப்பாங்க. அந்த புக் இது இதில் என்ன மெயின் அப்படின்னா வந்துட்டு பிரமிட்ல வந்துட்டு இப்போ நம்ம பிரமிட் வந்து கட்டமைக்கிறதுக்கு வந்து ஒரு நாலு பகுதிகளாக இருக்கும். நாலு திசைகள்லையும் வந்து அது ஃபேஸ் பண்ணியிருக்கும். ப்ளஸ் அந்த ஒரு ஃபிஃப்டி ஒன் டிகிரிஸ் அப்படின்னு சொல்லிட்டு fifty one degrees fifty one fifty minutes அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அப் ஒரு அந்த ஒரு தோணத்துல தான் நம்ம கட்டும்போது அந்த எல்லா எனர்ஜி, காஸ்மிக் எனர்ஜியும் நம்மளுக்கு கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஃபிக்காக ப்ரூவ் ப்ரூவ் ஆயிருக்கு. ஸோ நம்ம பார்த்த எல்லா பிரமிட்ஸும் வந்து அதுக்கேற்ற உரிய டைமென்ஷன்ஸில் தான் கட்டி அந்த எனர்ஜி வந்து நிறைய ஆற்றல் பெற்றிருக்கு. ஸோ எனக்கும் வந்து சில, நான் சொன்னல அந்த ரிட்ரீட் போகும்போதும் அந்த அங்கே வந்துட்டு நிறைய அனுபவங்கள், நிறைய அது வரைக்கும் அந்த அனுபவங்கள் நான் எனக்கு கிடைச்சதே இல்லை. ஸோ ஒரு மாதிரி வந்து ஒரு ரவுண்ட் போன மாதிரியே இருந்தது ஒரு உலகத்தில். அதுக்கப்புறம் இந்த தேர்ட் ஐ எக்ஸ்பீரியன்ஸ்ன்னு சொல்லிட்டு அதெல்லாம் வந்து நிறைய வந்து ஒரு ரெண்டு மூணு எக்ஸ்பீரியன்ஸ் வந்திருக்கு எனக்கு. ஸோ அங்கே போய் வந்து இருக்கும். ப்ளஸ் அங்கே வந்துட்டு ஒரு ஒன் தேர்ட் கீழே இருந்து ஒன் தேர்ட் பிரமிடில் பிரமிட் பேஸ்லேருந்து ஒரு ஒன் தேர்ட் ஒரு கால் பங்கு வந்து மேலே போகும்போது அந்த பிரமிடை அங்கே வந்து நிறைந்த ஆற்றல், அங்கே வந்து ஒரு த்ரீ டைம்ஸ் ஆற்றல் வந்து அங்கே மூணு பங்கு ஆற்றல் அதிகமாக கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ அது அதை பேஸ் பண்ணி தான் வந்து பிரமிட் இன்டர்நேஷ்னல் பெங்களூர்ல வந்து ஒரு கிங்ஸ் சேம்பர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்த ஒன் தேர்ட் உரியது வந்து மேலே ஏற்றி அங்கே ஒரு இருபது பேர் முப்பது பேர் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலாம், மெடிடேட் தியானம் பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி தான் வந்து என் நானும் வந்து நிறைய அனுபவங்கள் அங்கே வந்து தியானம் பண்ணும்போது இன்னும் வந்து ஒரு ஒரு அற்புதமான அனுபவங்கள்லாம் எனக்கு வந்து கிடைச்சிருக்கு. நம்ம வந்து பிரமிட் எனர்ஜி, பிரமிட் என்னென்ன சக்திகள், என்னென்ன எக்ஸ்பெரிமெண்ட்ஸ், என்ன எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் பண்ணி நிறைய அற்புதங்கள் நிகழ்ந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து விரிவாக பார்ப்போம். ரொம்ப அற்புதமான டாபிக் இன்னைக்கு. பழைய பண்டைய காலத்துல இருந்து நம்மளுக்கு வந்து நிறைய மனிதர்கள் வந்து பிரமிடை வந்து கட்டிட்டு வராங்க. ஸோ நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் வந்து பிரமிட் அப்படின்னு சொன்ன உடனே எகிப்து பிரமிட், ஏன்னா வந்து அது வந்து செவன் வண்டர்ஸ் அதை பற்றி. ஆனால் வந்து ஏன் அப்படி கட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சில சில இதெல்லாம் பேசணும் அதை பற்றி. இதுக்கு முன்னாடியும் அவங்க ராஜாக்களை வந்து ஒரு ஒரு சேஃபாக இருக்கணும், ரொம்ப அவங்களுக்கு மரியாதை செலுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரக்சரை இல்லை வந்து அந்த மாதிரி வந்து நிர்வகிச்சு அதுக்கப்புறம் வந்து பண்ணாங்க. பட் ஆனால் அதுக்கு பின்னாடி அறிவியல் பூர்வமாக வந்து நிறைய வந்து சோதனைகள், எக்ஸ்பெரிமெண்ட்ஸ்லாம் பண்ணி ஸோ இது வந்து ஒரு எனர்ஜி ஸ்டோர் ஹவுஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. எனர்ஜி பிம்பங்கள், நிறைய எனர்ஜி இருக்கும். அதுக்கு ஏற்ற மாதிரி அவங்களோட உடலும் வந்துட்டு சீக்கிரமா வந்துட்டு அழிய அழியாது அப்படின்னு சொல்லிட்டு அதை நினச்சிட்டு அது அதுக்கேற்ற மாதிரி ராஜாக்களையும் அவங்க சார்ந்த குடும்பத்தினரையும் வந்துட்டு அங்கே வந்து சமாதியாக வந்து அவங்கள வந்துட்டு தேர்வெடுத்து அங்கே பண்ணாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து நம்மளுக்கு வெறும் எகிப்து பிரமிட் மட்டும்தான் தெரியும். பண்டைய காலத்தில் சிவிலைசேஷன் சொல்கிற நாகரிகங்கள், மாயன்ற நாகரிகங்களும் அந்த சிவிலைசேஷன்ஸும் வந்துட்டு அவங்களும் வந்து நிறைய பிலீவ் பண்ணி அந்த மாதிரி அவங்க பிரமிட்ஸும் வந்து நிறைய கட்டமைச்சிருக்காங்க. பிரமிட் எனர்ஜி, ஸோ பிரமிட் ஆற்றல், அந்த ஆற்றல் வந்து நம்ம நிறைய பேசியிருக்கோம் அதை பற்றி. நேத்தியும் நேத்தியும் பேசணும். ஸோ பிரமிடுகள் பிரபஞ்ச ஆற்றலின் களஞ்சியங்கள் இல்லை சக் சக்தி மையங்கள். So store house of cosm cosmic energy. இந்த காஸ்மிக் எனர்ஜின்றது வந்து நம்ம எல்லா நம்மளை சுற்றி இருக்கிற எல்லா நேச்சர், சூரியன் ஒளி, அப்புறம் வந்துட்டு அந்த குவாண்டம் நமக்குள்ள இருக்கிற எல்லாமே வந்து இன்டர் கனெக்டட். ஸோ எல்லாமே தெரியும், நம்மளை சுற்றி இருக்கிறது எல்லாமே வந்துட்டு. நேற்று கூட இவர் அழகாக சொல்லியிருக்காங்க சார், நம்ம எல்லாருமே வந்து தொண்ணூற்றி புள்ளி நைன் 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 சதவீதம் எல்லாமே வந்து ஆர்ட் பிரமிட்ல வந்து இன்னும் அதிகமாக இருக்கும். ஸோ அங்கே போய் நம்ம வந்து தியானம் பண்ணும்போது, அது கீழே பண்ணும்போது நிறைய எனர்ஜி வந்து உங்க உங்களுக்குள்ள பாஸ் ஆகும். ஸோ முழுசா ஒரு நாள் ஃபுல்லாக வந்து எனர்ஜி வந்து ஈஸியாக கிடைக்கும். என்ன வேணால் பண்ணலாம். வந்து நீங்கள் பிரமிட் மே பிரமிட்குள்ளேயும் பண்ணலாம். ஸோ பிரமிட் கேப்ஸும் நிறைய நிறைய விற்கிறாங்க. ஸோ அதெல்லாம் வாங்கிட்டு நம்ம மெடிடேட் பண்ணும்போதும் சரி, உங்களுடைய ஆற்றல் வந்து இன்னும் வந்து விரிவடையும். நம்ம சயின்டிஃபிக்காக நம்ம பார்த்துட்டு இருந்தோம்ல, அந்த நாலு வாரமாக பார்த்துட்டு இருந்தோம் எப்படி வந்து பிரெயின் நியூரான்ஸ், அதுக்கப்புறம் கனெக்ஷன் அப்படி விரிவடையுது, நியூரோ பிளாஸ்டிசிட்டி அப்படின்னு சொல்கிற நிறைய அற்புதங்கள் வந்து நமக்குள்ளேயே வந்து ஆற்றுதல் ஆற்றல் வந்து மாற செய்யும். உங்களோட நிறைய திறன்கள் வந்து பெருசாகும். ஸோ அந்த அதனால இந்த பிரமிட் எனர்ஜியை வந்து யூஸ் பண்ணி நம்மளோட திறன் சரி, நம்மளோட ஆற்றலும் சரி, நிறைய பெருசாக. இது ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணியிருக்கு. என்னன்னா இது வந்து ஒரு கீ செயின், பிரமிட்ல பிரமிட் ஷேப்ல கீ செயின் ஒன்று பண்ணியிருக்காங்க. கிர்லியன் ஃபோட்டோகிராஃபி அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் ஒரு புது இன்வென்ஷன். ஆக்சுவலி என்னன்னா என்ன எனர்ஜி என்னன்னா எக்ஸ்டர்னல் ஏதாவது இருக்கா, இன்டர்னலாக வந்து நம்மளுக்கு ஃபிசிக்கலாக ஒரு ஃபோட்டோ கிர்லியன் வந்து எக்ஸ்டர்னலாக வந்து ஒரு ஏதாவது தெரியுதா, இல்லை ஏதாவது வந்து ஆப்ஜெக்ட் கண்ணுக்கு தெரியாத வந்து எனர்ஜி ஏதாவது இதுவாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணுற அந்த ஃபோட்டோகிராஃபி அது. பட் அது அதில் வந்து இந்த பிரமிட் கீ செயின் வந்து ஃபோட்டோ எடுக்கும்போது அவங்களுக்கே வந்து ஒரு ஷாக்கிங், அது மேலே வந்து சில எனர்ஜிஸ்லாம் பாஸ் ஆகிற மாதிரி அந்த ஒரு எனர்ஜி வந்து நல்லா வந்து ஸ்டோர் பண்ணிட்டு அதை வந்து பாஸ் ஆகிட்டு இருக்கிற மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு அழகா காமிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. அதை பிரமிட் எனர்ஜி. ஸோ நாலு சைடு இருக்கும், அதுக்கு நாலு பக்கங்கள், நான்கு முகங்களையும் கொண்டவையாகும். அவை fifty one degrees fifty minutes என்ற சாய்வு கோணத்தில் உள்ள கோல்டன் ஆங்கிள்னு சொல்கிற பொன்மிகு கோணத்தில் அமைத்துள்ளனர். இதுதான் வந்து இந்த ப்ராப்பரான ஆங்கிள். இதை பேஸ் பண்ணி தான் அறிவியல் பூர்வமாக வந்து இந்த ஆங்கிளில் வச்சா இன்னும் எனர்ஜி வந்து ரொம்ப அதிகமாக வந்து நம்மளுக்கு வந்து கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ப்ரூவ் பண்ணி, ஸோ இதுதான் வந்து கோல்டன் ஆங்கிள். ஸோ இதை பேஸ் பண்ணி தான் வந்து அந்த பிரமிட வந்து நம்ம வந்து அப்படின்னு சொல்லிட்டு அவங்க. ஸோ நம்ம பார்த்த எல்லா பிரமிட்ஸும், நேற்று பார்த்த ரெண்டு பிரமிட்ஸ் இந்த ஒரு ஆங்கிள் தான் வந்து கட்டி அந்த கோல்டன் ஆங்கிள் வந்து அமைக்கப்பட்டுள்ளன. ஸோ அங்கே நீங்கள் போய் பார்க்கும்போது, ஃபர்ஸ்ட் டைம் அங்கே போய் நான் பண்ணும்போதும் என்னை வந்து அப்படியே எங்கேயோ வந்து அந்த ஸ்விங் போவோம்ல, ஸோ ஸ்விங் வந்து அவங்க அப்பா வந்து ஆட்டி விடுவாங்க. அதை வந்து ஒரு பத்து பேர் ஆட்டி இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி ஒரு ஸ்விங்கிங் மோஷன் இருந்தது. அது நிஜமாவே வந்து அது எனர்ஜி மோஷனா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அது எனர்ஜி மோஷன் அப்படின்னு சொல்லி அங்கே இருந்த மாஸ்டர் எல்லாமே சொன்னாங்க. அப்போ அன்னைக்கு வந்து என்னால் தூங்கவே முடியல, ஃபுல்லாக வந்து செம்ம எனர்ஜி இருந்தது. நிறைய எனக்கு அன்னைக்கு அந்த ஆஃபீஸ் வேலைலாம் இருந்தது. அன்னைக்கு நைட் ஃபுல்லாக வந்து தூங்க முடியாமல் கொஞ்சம் நல்லா எனர்ஜெட்டிக்காக அந்த வேலையெல்லாம் முடிச்சேன். அதனால சொல்லல, பட் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா நிறைய அனுபவங்கள், நிறைய ஷேரிங்ஸ், நிறைய எக்ஸ்பீரியன்சஸ்லாம் வந்து எனக்கு கிடைச்சிருக்கு. ஸோ நீங்களும் வந்து போய் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பாருங்க, ரொம்ப அருமை. ஸோ நான் சொன்ன மாதிரி அந்த அதிகபட்ச பிரபஞ்ச சக்தி வந்து அந்த ஒன் தேர்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. கீழே இருந்து பேஸ்ல இருந்து ஒன் தேர்ட் ஸோ அங்கே வந்து நிறைய ஸ்டோர் பண்ண ஆரம்பிக்கிறது. அதனால தான் வந்து பிரமிட் வேலி இன்டர்நேஷ்னல் வந்து கிங்ஸ் சேம்பர் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து அமைச்சிருக்காங்க. அங்கே ஒரு உட்காந்து ஸோ அங்கேயும் வந்து ரொம்ப அருமையான எனர்ஜி எக்ஸ்பீரியன்ஸ், ஆற்றல் அனுபவங்கள் உங்களுக்கும். பிரமிடாலஜி, ஸோ அதை பற்றி நிறைய வந்திருக்கு. ஸோ நம்மளோட பிஎஸ்எஸ்எம் வந்து age of pyramid energy அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து ரிலீஸ் பண்ணி of course pyramid energy hand book by Sir V King our. So இது எல்லாமே வந்து இது இதை தாண்டி நிறைய நிறைய புத்தகங்கள் இருக்குது. ஸோ நீங்கள் செக் பண்ணாலும் வந்து நிறைய யூடியூப்லேயும் சரி கூகுள்லையும் சரி நிறைய புக்ஸ் இருக்குது. சின்ன ஸ்மால் பீசஸாகவும் இருக்கும். ஸோ நிறைய நீங்கள் அதை பற்றி படிக்கலாம். அதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா அது எப்படி அந்த அந்த எனர்ஜிஸ்லாம் பாஸ் ஆகுது தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் பெனிஃபிட், ஃபர்ஸ்ட் நன்மைகள் என்ன அப்படின்னா பாதுகாத்தல். ஸோ அது வந்து ப்ரிசர்வேஷன் அப்படின்னு சொல்றது. பிரமிடில் வைக்கப்பட்டிருந்த சாதாரண தண்ணி ஆற்றல் பெற்று எனர்ஜைஸ்டு வாட்டராக மாறி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ நானும் கா என்ன பண்ணுவேன் அப்படின்னா வந்துட்டு நைட் வந்து சின்ன டம்ளர்ல வச்சு அந்த பிரமிட்ல கீழே வச்சுட்டு அதுக்கப்புறம் காலையில நீங்கள் அதை அதை குடிச்சா ஸோ எனர்ஜைஸ்ட் வாட்டர் அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஃபிக்காக அதை பண்ணி நிறைய எக்ஸாம்பிள்ஸும் வந்து நான் சொல்ல பிரமிட்ல வந்து காய்கறிகள் வச்சிருக்காங்க, பழங்களும் வச்சிருக்காங்க. ஸோ அவங்களோட ஃப்ரெஷ்னஸ், அவங்க நீண்ட கால இருத்தலுக்கான அறிகுறிகள் வந்து நிறைய அதையும் எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் தான் நெக்ஸ்ட் ஸ்லைட்ஸ்ல வந்து வந்து அதை எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி கண்டுபிடிச்சிருக்காங்க. இத்துடன் முடிச்சுக்கிறேன்.